அன்பான மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு பாடத்தினூடாக உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடம் கணித பாடம் மூன்றாம் தவணைக்குரிய எண்கள் 3 என்பதாகும். நல்லது மாணவர்களே, தயாராக இருங்கள், நாங்கள் பாடத்துக்குள் செல்வோம். முதலாவதாக கற்றற்பேறுகளை நாங்கள் பார்ப்போம். இன்றைய கற்றற்பேறுகளின் முதலாவது அம்சமாக இடம்பெறுவது 9999ற்கு மேற்படாத சில எண்களில் மிக பெரிய எண்ணையும் மிகச் சிறிய எண்ணையும் இனங்கண்டு கூறுவார். இரண்டாவது, எந்தவொரு 3 4 இலக்க எண்ணையும் வரிசைப்படுத்துவார். இறுதியான கற்றற்பேறு 9999ற்கு மேற்படாத 4 எண்களை வரிசைப்படுத்துவார். இந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைய பாடத்தை பார்க்க உள்ளோம். முதலாவதாக சில எண்கள் இலக்கங்கள் பற்றிய ஒரு சிறிய விளக்கத்தினை பார்ப்பதற்காக நாங்கள் காணொளிக்குள் செல்வோம்.
மாணவர்களே, நாங்கள் எண்கள் பற்றிய விளக்கத்தை தவணை 1, 2 நாங்கள் அறிந்துள்ளோம். என்றாலும் ஒரு அறிமுகத்துக்காக இன்றைக்கு நான் உங்களுக்கு இலக்கங்கள் எண்களுக்கு இடையிலான வித்தியாசங்களையும் அவை எவ்வாறு கட்டி எழுப்பப்படுகின்றன என்ற விடயத்தையும் இப்போது உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துகின்றேன். நாங்கள் 0 தொடக்கம் 9 வரையிலான இலக்கங்களை பெற்றுக்கொள்வதன் ஊடாக எண்களை கட்டி எழுப்பலாம். பாருங்கள் மாணவர்களே, இங்கே சில இலக்கங்கள், அதாவது 0 தொடக்கம் 9 வரையிலான இலக்கங்கள் காணப்படுகின்றன. இந்த இலக்கங்களை வைத்து எவ்வாறு நாங்கள் எண்களை கட்டி எழுப்புகின்றோம் என்பதை பார்ப்போம். இங்கு நான் எதேர்ச்சையாக 2 இலக்கங்களை பெறுகின்றேன். அதாவது 6 3. இந்த 6 3 என்பது இலக்கம் 1, இலக்கம் 2. எனவே ஈர் இலக்கம் எண் ஒன்றை நான் இப்போது உருவாக்கி காட்டுகின்றேன். பாருங்கள், முதலாவதாக நான் இப்போது இடுகின்றேன். இப்போது உங்களுக்கு இதனை வாசிக்க முடியுமா இருக்கும் என்று நம்புகின்றேன். 63, 63. எனவே ஈரிலக்கம். இங்கு ஒன்றுகளிடம், இது பத்துகளிடம். ஈரிலக்கம் வரும் பொழுது அவை ஒன்றுகளிடமாகவும் பத்துகளிடமாகவும் தான் காணப்படும். அதே இலக்கங்கள் இரண்டையும் எங்களுக்கு மாற்றி அமைப்பதன் ஊடாகவும் இன்னும் ஒரு புதிய எண்ணை உருவாக்கலாம். இப்போது நீங்கள் இந்த எண்ணை வாசிக்க முடியுமா இருக்கும்? 36. இப்போது ஒன்றுகளிடத்தில் 6ம் பத்துகளிடத்தில் 3ம் காணப்படுகின்றது. இதே போன்றுதான் நான் இன்னும் ஒரு இலக்கத்தை இங்கு சேர்க்க போகின்றேன்.
இங்கே காணப்படுகின்ற 2 இலக்கங்களுடன் மூன்றாவது இலக்கத்தையும் சேர்க்க போகின்றேன். இங்கு நான் பெற்றுக்கொண்ட இலக்கம் 2. எனவே நான் இதனை அதற்கு முன்னால் நடுகின்றேன். இப்போது மூவிலக்க எண் ஒன்றை உருவாக்கியுள்ளேன். நன்றாக அவதானியுங்கள் பிள்ளைகளை, இலக்கங்களை வைத்து எவ்வாறு எண்களை கட்டி எழுப்புகின்றோம். இரு இலக்கங்களை நாங்கள் உருவாக்கிவிட்டோம். இப்போது மூவிலக்க எண். இப்போது உங்களால் வாசிக்க முடியுமா இருக்கும். இந்த இடம் ஒன்றுக்குரிய இடம், பத்துக்குரிய இடம், நூறுகளுக்குரிய இடம். இப்போது இந்த எண்ணை வாசிப்போம். 236. 236. இதனை எமக்கு மாற்றி அமைப்பதன் ஊடாகவும் இன்னும் வேறு பல எண்களை உருவாக்க முடியும். பார்ப்போம். இப்போது நாங்கள் இந்த எண்ணை வாசிப்போமாயிருந்தால் 632. 632. இவ்வாறுதான் பிள்ளைகளே இரு இலக்க எண், மூவிலக்க எண், நான்கு இலக்க எண் என்ற அடிப்படையில் எங்களுக்கு கட்டி கொண்டு செல்லலாம்.
මචං මචං அதுல எடுத்துட்டு வீடியோ வச்சு
இப்போது நாங்கள் 4 இலக்க எண் ஒன்றையும் உருவாக்கி பார்ப்போம்.
மச்சான் ஜாஷான்
இங்கே நான் பெற்றுக்கொண்ட அடுத்த இலக்கம் 7. எனவே நான் 7ஐ அதற்கு முன்ன இடத்தில் நடுகின்றேன்.
என்ன கொண்டு
4 இலக்கங்கள் வரும் பொழுது அவை ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள் என்ற அடிப்படையில் இடங்கள் காணப்படும். எனவே நாங்கள் எண்ணை வாசிக்கும் பொழுது 7632 என்று வாசிக்கின்றோம். அதே போல் இந்த 4 இலக்கங்களையும் பயன்படுத்தி இன்னும் பல எண்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இவற்றை மாற்றி மாற்றி அமைக்கலாம், வேறு இடங்களுக்கு மாற்றியும் கூட அமைக்கலாம். இப்போது இந்த எண்ணை வாசித்து பாருங்கள். 3762. இவ்வாறு 3762 என்ற 4 இலக்க எண்ணை நான் இங்கு உருவாக்கியுள்ளேன். எனவே 1 0 தொடக்கம் 9 வரையிலான இலக்கங்களை வைத்துக்கொண்டு இரு இலக்க எண், மூவிலக்க எண், நான்கு இலக்க என்ற அடிப்படையில் உங்களுக்கு கட்டி எழுப்பிக் கொண்டு செல்லலாம். இதில் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு குறிப்பிடுகின்றேன் பிள்ளைகளே. நீங்கள் எதேர்ச்சையாக எடுக்கின்ற இந்த இலக்கங்கள்ல பூஜ்ஜியம் வரும் இடத்து 4 இலக்க எண் ஒன்றை நான் இங்கு எடுக்கின்றேன். இதுக்கு பதிலாக 6க்கு பதிலாக நான் பூஜ்ஜியத்தை எடுக்கின்றேன். இந்த பூஜ்ஜியமும் உங்களுக்கு தரப்படுகின்ற போது இந்த 2 0 7 3 இந்த இலக்கங்களை வைத்துக்கொண்டு 4 இலக்க எண் ஒன்றை உருவாக்கும்படி உங்களுக்கு கேட்கப்பட்டால் நீங்கள் செய்ய வேண்டியது பிள்ளைகளே, ஒருபோதும் இந்த பூஜ்ஜியத்தை ஆயிரத்தினிடத்தில் நிறுத்த முடியாது. ஏனென்று பார்ப்போம்.
பாருங்கள், இப்போது நாங்கள் இந்த 4 இலக்கங்கள் காணப்படுகின்றது தானே என்று கூறினாலும் பாருங்கள், இப்போது நாங்கள் வாசிக்கும் பொழுது ஆயிரத்தினிடத்தில் பூஜ்ஜியம் வரும் இடத்து எந்த ஒரு எண்ணுக்கு முன்னாலும் பூஜ்ஜியம் வருமேயானால் அது பெறுமதியற்றதாகத்தான் காணப்படும். எனவே 372 என்ற எண் தான் இவ்விடத்துல காணப்படும். ஆகவே பூஜ்ஜியம் உங்களோட தெரிவுக்கு வரும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது பூஜ்ஜியத்தை இரண்டாவதாகவோ மூன்றாவதாகவோ நான்காவதாகவோ அமைத்து கொள்ளலாம். எனவே அதன் அடிப்படையில் நீங்க அடுத்த இடங்களுக்கு மாற்றி அமைப்பதன் ஊடாக புதியதொரு 4 இலக்க எண்ணை உங்களுக்கு உருவாக்கி கொள்ளலாம். இப்போது 3702 என்ற புதிய ஒரு எண் தரப்பட்டிருக்கின்றது. எனவே இதனையும் நீங்கள் கருத்துல கொண்டு விளங்கிக் கொள்ளுங்கள்.
மாணவர்களே, இன்று நாங்கள் எண்கள் இலக்கங்கள் பற்றிய விளக்கத்தினை தொடர்ந்து பார்க்க இருக்கின்ற விடயம் பெரிய எண், சிறிய எண், மிக பெரிய எண், மிகச் சிறிய எண் என்பனவாகும். மாணவர்களே, நாங்கள் இதற்குமான சிறிய செயற்பாடுகளை உங்களுக்கு செய்து காட்டுவதன் மூலம் உங்களுக்கு மனதிலே பதிய வைக்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
நல்லது மாணவர்களே, 4 இலக்கங்கள் வரையிலும் நாங்கள் எண்களை உருவாக்க பழகிக்கொண்டோம். இப்பொழுது நாங்கள் பெரிய எண், சிறிய எண், மிகப்பெரிய எண், மிக சிறிய எண் என்ற அடிப்படையிலும் ஏறு வரிசை இறங்கு வரிசையில எண்களை எவ்வாறு வரிசைப்படுத்துவோம் என்ற விடயத்தையும் பார்ப்போம். முதலாவதாக பாருங்கள் பிள்ளைகளே, நான் ஒரு கம்பை நாட்டியுள்ளேன். இப்போது உங்களிடம் இந்த கம்பு பற்றி இது பெரியதா அல்லது சிறிய கம்பா என்று உங்களிடம் ஒரு வினா வினவப்பட்டால் நீங்கள் என்ன பதில் கூறுவீர்கள்? இதனை நிச்சயமாக கூற முடியாது அல்லவா? ஒன்றை வைத்து எங்களுக்கு ஒப்பிட முடியாது. எனவே நாங்கள் இன்னும் ஒரு கம்பையும் அதற்கு துணையாக எடுக்க வேண்டும். இன்னும் ஒரு கம்பையும் நாங்கள் அதற்கு துணையாக எடுக்க வேண்டும். இப்பொழுது பாருங்கள், இங்கே 2 கம்புகள் நடப்பட்டுள்ளன. இங்கே 2 கம்புகள் நடப்பட்டுள்ளன. உங்களால் இப்ப தெளிவாக கூற முடியும், இதிலே பெரிய கம்பு எது, சிறிய கம்பு எது என்று. இது சிறிய கம்பு, இதை விட உயரத்தில் கூடிய பெரிய கம்பு எது. எனவே ஒப்பீட்டு ரீதியாக 2 எண்கள் தரப்படும் இடத்து பெரிய எண்ணையும் சிறிய எண்ணையும் எங்களால் இனம் கண்டுகொள்ள முடியும். உதாரணத்துக்கு நான் இலக்கங்களை பெற்றுக்கொள்கின்றேன். இங்கே நான் 3 7 இந்த 2 இலக்கங்களையும் பெரிய எண் எது சிறிய எண் எது என்று உங்களிடம் வினவப்பட்டால் நீங்கள் ஒரே அடியாக விடை கூறுவீர்கள். அப்படித்தானே மாணவர்களே? ஆம், சிறிய எண் 3, பெரிய எண் 7. ஏனென்றால் பெருமானம் கூடியது 7ஆகவும் 7ஐ விட பெருமானம் குறைந்தது 3ஆகவும் காணப்படுகின்றமையினால இவ்வாறு எங்களுக்கு அமைத்துக் கொள்ளலாம். ஆகவே பெரிய இலக்கம், சிறிய இலக்கம். இப்பொழுது நாம் வருகின்றேன் மிக பெரிய எண் என்ற விளக்கத்துக்கும் மிக சிறிய எண் என்ற விளக்கத்துக்கும் நான் இப்போது வருகின்றேன். பார்ப்போம். இப்போது நாங்கள் இந்த இரண்டு கம்புகளுடன் சேர்த்து இன்னும் ஒரு கம்பை பெறுகின்றேன், மூன்றாவதாகவும் ஒரு கம்பை பெறுகின்றேன். இப்போது இந்த மூன்றையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்போம். இதிலே மிகவும் சிறிய கம்பாக அதைவிட பெரிய கம்பாக இது காணப்படுகின்றது. எனவே இதையும் விட உயரத்தில் கூடிய பெரிய கம்பாக இந்த ஊதா நிற கம்பு காணப்படுகின்றது. எனவே இந்த இடத்துல நாங்கள் மிக என்ற சொல்லை பயன்படுத்தித்தான் எண்களை கூற வேண்டும். உதாரணத்துக்கு இது மிக சிறியதாகவும் இது மிக பெரியதாகவும் காணப்படுகின்றது. இது சிறியது, இது பெரியது, ஆனால் மிக பெரியது இது. மீண்டும் மறுதலையாக வருகின்றேன். இது பெரியது, இது சிறியது, இதிலும் மிக சிறியது இது. எனவே இப்போது நாங்கள் சிறியது தொடக்கம் பெரியது வரையிலும் வரிசைப்படுத்துவோம். சிறியது, அதனையும் விட சற்று பெரியது, மிக பெரியது. இங்கே ஒரு வரிசை கிரமம் காணப்படுகின்றது. பாருங்கள் மாணவர்களே, இங்கே ஒரு வரிசை கிரமம் காணப்படுகின்றது. இதே போல் நான் இலக்கங்களையும் உங்களுக்கு உதாரணத்துக்காக பெற்றுக்கொள்கின்றேன். பாருங்கள், இங்கே 5, 7, 3 இருக்கின்றன. எனவே பெருமானம் அடிப்படையிலும் அதனுடைய பெறுமதி அடிப்படையிலும் நாங்கள் இதனை அமைப்போமாயிருந்தால் இந்த மூன்று இலக்கங்களையும் பெருமானம் மிக குறைந்தது 3. அடுத்தபடியாக அதைவிட சற்று கூடிய பெருமானம் கொண்டதாக 5 காணப்படுகின்றது. அதிலும் மிக பெரிய எண்ண இலக்கமாக கூடிய பெருமானத்தை 7 கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு நாங்கள் வரிசை கிரமமாக அமைத்துக் கொள்ளலாம். இங்கே பாருங்கள் பிள்ளைகளை, நான் உதாரணத்துக்கு இலக்கத்தை பெற்றுக்கொண்டேன். 3 மிக சிறிய இலக்கம், 7 மிக பெரிய இலக்கம். இதே போல் ஈரிலக்கங்கள், மூவிலக்கங்கள், நான்கு இலக்கங்கள் உங்களுக்கு தரப்பட்டாலும் மாணவர்களே இலகுவாக அமைத்துக் கொள்ளலாம். ஈரிலக்கங்கள் தரப்படும் இடத்து நீங்கள் பத்துகளிடத்துல பெரிய எண்ணை பார்க்க இலக்கத்தை பார்க்க வேண்டும். அதே போல் மூவிலக்க எண் தரப்படும் இடத்து நூறுகள் இடத்தில மிகப்பெரிய இலக்கத்தை கண்டுபிடிக்க வேண்டும், மிகப்பெரிய எண்ணை கண்டுபிடிப்பதாயின். அதே போல் 4 இலக்க எண்ணிலும் நீங்கள் ஆயிரத்தினிடம் உள்ள மிக பெரிய இலக்கத்தை கொண்ட எண் தான் மிகப்பெரிய எண்ணாக காணப்படும். அந்த அடிப்படையில் ஒரு ஏறு வரிசையினூடாகவும் பெருமானம் கூடிக்கொண்டு செல்வதாகவும் அல்லது இறங்கு வரிசையினூடாக பெருமானம் குறைந்து சென்று கொண்டு போவதையும் நீங்கள் அவதானிக்கலாம். எனவே மாணவர்களே, உங்களுக்கு இதனுடைய சில பயிற்சிகளையும் நான் உங்களுக்கு வழங்கி அதனையும் தெளிவுபடுத்துகின்றேன். வாருங்கள் பார்க்கலாம்.
அடுத்தபடியாக நாங்கள் இன்று உங்களுக்கு விளக்க இருக்கின்ற அடுத்த விடயம் ஏறு வரிசை இறங்கு வரிசை என்பதாகும். நீங்கள் மிகப்பெரிய எண் மிக சிறிய எண் என்பதை பற்றிய தெளிவான விளக்கத்தை பெற்றுள்ளீர்கள். எனவே மாணவர்களை, இரண்டுக்கு மேற்பட்ட எண்கள் உங்களுக்கு தரப்படும் இடத்து அவற்றை ஏறு வரிசையாகவோ அல்லது இறங்கு வரிசையாகவோ உங்களிடம் அமைக்குமாறு கேட்கப்படலாம். எனவே அந்த நேரத்தில் சில மாணவர்கள் தடுமாற்றம் அடைகின்ற ஒரு இடம்தான் இந்த சொற்பிரயோகங்கள். எனவே இந்த சொற்பிரயோகத்துக்கான சரியான விளக்கத்தினை நான் உங்களுக்கு முதலில் தருகின்றேன். அவதானியுங்கள். இங்கே காட்டப்பட்டிருக்கின்ற படத்தினை அவதானியுங்கள் பிள்ளைகளே. இங்கே ஒரு மனிதன் சில படிகளில் ஏறி செல்வதை நான் உங்களுக்கு காணலாம். அதாவது இந்த மனிதன் படிகளை படிப்படியாக மேலே ஏறுகின்றான். ஏறுகின்ற அடிப்படையில் இவ்விடத்துல தொடங்கி, அதாவது ஆரம்ப படியில தொடங்கி மேல் நோக்கி செல்கின்றான். எனவே ஆரம்ப படி முதலாவது படியாகவும் மேல் நோக்கி ஏறும் பொழுது படிப்படியாக பெறுமதி கூடிக்கொண்டு செல்வதையும் இங்கே காணலாம். முதலாவது படியினுடைய இலக்கம் 1, அடுத்து 2, 3, 4 என பெருமானம் கூடிக்கொண்டு செல்கின்றது. எனவே பெருமானம் கூடிக்கொண்டு செல்கின்றது என்பது ஏறு வரிசையை காட்டும், ஏறிக்கொண்டு செல்வதை காட்டும். எனவே எண்களை ஏறு வரிசைப்படுத்துங்கள் என்று கேட்கப்படும் இடத்து பெருமானம் கூடிக்கொண்டு செல்ல வேண்டும் என்ற கருத்தினை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அடுத்து பார்ப்போம் இறங்கு வரிசை. இங்கேயும் அவதானிங்கள் பிள்ளைகளே, ஒரு மனிதன் மேலிருந்து கீழ் நோக்கி இறங்குகின்றான். அதாவது இந்த ஐந்தாவது படியிலிருந்து நான்காவது படிக்கும், அடுத்தபடியாக மூன்றாவது படிக்கும், அடுத்தபடியாக இரண்டாவது படிக்கும், இறுதியாக முதலாவது படியை நோக்கி அவன் இறங்குகின்றான். இறங்குகின்ற வேளையில படியினுடைய பெறுமதி குறைந்து கொண்டு செல்வதை நீங்க காணலாம். பெருமானம் குறைந்து கொண்டு செல்வதை காணலாம். எனவே இறங்கு வரிசை எனும் பொழுது பெருமானம் குறைந்து கொண்டு செல்வதுதான் நாங்கள் இறங்கு வரிசை என்கின்றோம். அது இலக்கமாகவோ மூவிலக்கமாகவோ நான்கு இலக்கமாகவோ இருப்பினும் பெருமானம் குறைந்து கொண்டு செல்வதைத்தான் இறங்கு வரிசை என்று குறிப்பிடுகின்றோம்.
நல்லது மாணவர்களே, எனவே நாங்கள் இவ்விடத்தில் மிக பெரிய எண்ணையும் மிக சிறிய எண்ணையும் இனம் கண்டுகொள்ளக்கூடிய அடுத்த சில விடயங்களையும் நாங்கள் காணொளியினூடே பார்ப்போம்.
நல்லது மாணவர்களே, இப்போது நாங்கள் 4 இலக்க எண்ணொன்றை ஏறு வரிசைப்படுத்துவோம். இங்கு தரப்பட்டிருக்கின்ற 4 இலக்க எண் 2140, அடுத்தபடியாக 8595, அடுத்ததாக 1026. இந்த 3 4 இலக்க எண்களையும் நாங்கள் இப்போது வரிசைப்படுத்துவோம். இங்கே அவதானியங்கள் பிள்ளைகளே, இந்த பந்தினுடைய எண் 2140. எனவே ஆயிரங்களிடத்தில் 2 காணப்படுகின்றது. அதேபோல் இந்த பந்தினுடைய எண் 8595. எனவே ஆயிரத்தினிடத்தில் 8 காணப்படுகின்றது. அதேபோல் இந்த பந்தினுடைய எண்ணாக 1026 காணப்படுகின்றது. எனவே இதில் ஆயிரத்தினுடைய இடத்தில் 1 காணப்படுகின்றது. எனவே நாங்கள் ஏறு வரிசைப்படுத்துவோம் என்று பார்க்கும் பொழுது பெறுமதி குறைந்ததிலிருந்து பெறுமதி கூடியது வரை தான் நாங்கள் வரிசைப்படுத்த வேண்டும். எனவே ஆயிரத்தினிடத்தில் மிகவும் குறைந்தது ஒன்றுகள். எனவே இதனை நாங்கள் ஆரம்பத்தில் வைப்போம். அடுத்தபடியாக மீதமுள்ள 2 பந்துகளிலும் ஆயிரத்தினிடத்தில் குறைந்த பெருமானமுடையது இந்த 2 செம்மஞ்சள் நிற பந்து. எனவே நாங்கள் அதனை இரண்டாவதாக வைப்போம். அடுத்ததாக பெருமானம் கூடியது 8000 ஆயிரங்களிடத்தில் 8 காட்டப்பட்டுள்ளது. ஆகவே அது பெருமானம் கூடியது. எனவே 4 இலக்க எண்கள் 3ஐ நான் இங்கே வரிசை கிரமமாக ஏறு வரிசை பெறுமதி கூடிக்கொண்டு செல்கின்ற ஏறு வரிசைப்படுத்தி வைத்துள்ளேன். இதேபோல் உங்களிடம் இறங்கு வரிசையிலும் கேட்கப்படலாம் மாணவர்களே. அந்த வேளையில் நீங்கள் பெருமானம் கூடியதை ஆரம்பத்தில் வைக்க வேண்டும், பெருமானம் குறைந்ததை மிகவும் குறைந்ததை இறுதியில் வைக்க வேண்டும். இதிடம் அதனுடைய மறுதலையாக இதனை மாற்றி அமைக்கின்ற பொழுது அந்த வரிசையும் இங்கே உங்களுக்கு விடையாக காட்டப்படலாம்.
ஆகவே மாணவர்களே, நாங்கள் இதே போல் ஆயிரத்தின் இடத்தில் முதலாவது பெருமானம் கூடியதை பார்க்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டேன். ஒரே சமமான இலக்கங்கள் ஆயிரத்தின் இடத்தில் காணப்படும் இடத்து நாங்கள் செய்ய வேண்டியது, தெரிவு செய்தலில் எங்களுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டால் அடுத்த இடமாகிய நூறுகள் இடத்துக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். இங்கே ஆயிரத்தின் இடத்தில் இங்கேயும் 8, இங்கேயும் 8, இதிலேயும் 8 வந்திருந்தால் நூறுகளிடத்தில் பெருமானம் கூடியதை பார்த்து நாங்கள் வரிசை கிரமமாக அடுக்கி செல்லலாம். அதுவும் சமமாக இருக்கின்ற வேளையில நாங்கள் பத்துகள் இடத்தை நோக்கி செல்ல வேண்டும். அந்த இடத்துல பெருமானம் கூடியதோ குறைந்ததையோ பார்த்து குறிப்பிட்ட எண்ணினுடைய நிலையை எங்களுக்கு அறிந்து கொள்ளலாம். எனவே அதன் அடிப்படையில சில பயிற்சிகளை நான் இப்போது உங்களுக்கு விளக்கலாம் என நினைக்கின்றேன். வாருங்கள் மாணவர்களே, அதனையும் பார்ப்போம்.
நல்லது மாணவர்களே, உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் என்ற அடிப்படையில் சில பயிற்சிகளை நான் உங்களுக்கு மேலதிக விளக்கத்துக்காக தருகின்றேன். இங்கே அவதானியுங்கள். இங்கே ஒரு உருவினுள் 4 இலக்கங்கள் போடப்பட்டுள்ளன. 3, 2, 8, 1. இந்த இலக்கங்களை வைத்து 4 இலக்க எண்களை உருவாக்குவோம். 4 இலக்கங்களையும் பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய எண்களை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக 3182. எனவே இங்கு 4 இலக்கங்களும் பயன்படுத்தப்பட்டிருப்பதனை உங்களுக்கு காணலாம். அடுத்தபடியாக 1238. இதுவும் இந்த 4 இலக்கங்களையும் பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ள 4 இலக்க எண்ணொன்றாகும். அடுத்தபடியாக 8231. இதுவும் 4 இலக்கங்களையும் பயன்படுத்தி உருவாக்கிய ஒரு 4 இலக்க எண்ணாகும். இறுதியாக நாங்கள் இன்னும் ஒன்றை பார்ப்போம். 2813. இந்த இடத்திலையும் 4 இலக்க எண்களை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு எண்ணாகத்தான் இது காணப்படுகின்றது. எனவே இந்த அடிப்படையில் உங்களிடம் 3 இலக்கங்கள் கூட தரப்படலாம் அல்லது 4 இலக்கங்கள் தரப்படலாம். அவற்றை வைத்து நீங்கள் எவ்வாறு இலக்கங்கள் உருவாக்குகின்றோம் என்ற விளக்கத்தினை நான் ஏற்கனவே தந்ததன் அடிப்படையில் இவ்வாறான பயிற்சிகளை உங்களுக்கு சிறப்பாக செய்து கொள்ள முடியும் என நம்பி அடுத்த விடயத்துக்குள் செல்கின்றேன். இங்கே இன்னும் ஒரு, அதாவது ஏற்கனவே நீங்கள் உருவாக்கிய அந்த எண்களை நாங்கள் வகை பிரித்தலினூடாக, அதாவது இடங்களை வகை பிரித்தலினூடாக நாங்கள் அதனுடைய பெருமானங்களை இனம் காண்போம். முதலாவது 3182 என்பதனை நாங்கள் இந்த எண்சட்ட அட்டையில் நாங்கள் வகை பிரிக்கும் பொழுது பாருங்கள் பிள்ளைகளே, ஆயிரத்தினிடத்தில் 3, எனவே நாங்கள் 3000 என்கின்றோம். அதே போல் நூறுகளிடத்தில் 1, எனவே இங்கு 100 தான் அதனுடைய பெருமானமாக காணப்படுகின்றது. அதே போல் பத்துகள் எனும் பொழுது இங்கே 8 குறிப்பிடப்பட்டுள்ளது, ஒன்றுகளிடத்தில் 2. எனவே மொத்தமாக நாங்கள் இந்த எண்ணை வாசிக்கும் பொழுது 4 இலக்க எண்கள், எனவே 3182 என்பதனை இனங்கண்டு கொள்ளலாம். அடுத்து பார்ப்போம்.
1238. 1238 என்பதனை வகை பிரித்தலினுடைய எழுதினால் இவ்வாறு தான் எழுதப்படும். மூன்றாவதாக நாங்கள் உருவாக்கிய எண்ணையும் இந்த எண் சட்டக அட்டையில் நாங்கள் குறித்துக் கொள்வோம். 8231. அடுத்த எண்ணையும் பார்ப்போம். 2813. எனவே மாணவர்களே, மிக பெரிய எண் மிக சிறிய எண் எனும் பொழுது இவ்வாறு எண் சட்டக அட்டையில் நீங்கள் குறித்து கொள்வதன் ஊடாக இலகுவாக கண்டுகொள்ளலாம். அதாவது ஆயிரங்களிடத்தில கூடிய இலக்கத்தை கொண்ட எண் தான் மிக பெரிய எண். அவதானியுங்கள் பிள்ளைகளே, ஆயிரங்களிடத்தில கூடிய பெருமானம் உள்ள எண். இங்கே ஆயிரங்களிடத்துல 3 உள்ளது, 1 உள்ளது, 8 உள்ளது, 2 உள்ளது. எனவே இவ்விடத்துல மிக பெரிய எண் என்று வரும் பொழுது 8. ஆகவே 8ஐ அடிப்படையாக கொண்ட, 8 என்ற இலக்கத்தை அடிப்படையாக கொண்ட எண் 8231. எனவே இந்த எண் தான் மிக பெரிய எண்ணாக வரும். எனவே இந்த எண் தான் மிக பெரிய எண்ணாக வரும். நான் உங்களுக்கு அதனை சுற்றி ஒரு வட்டமிட்டு காட்டுகின்றேன், அவதானியுங்கள் பிள்ளைகளே. சரி, அடுத்தபடியாக ஆயிரங்களிடத்தில மிகவும் சிறிய இலக்கத்தை கொண்ட எண் தான் மிக சிறிய எண். எனவே கண்டுபிடித்திருப்பீர்கள் என நினைக்கின்றேன். அன்பான மாணவர்களே, பாருங்கள். அடுத்தபடியாக மிக சிறிய எண் இங்கு 1. 1 ஆயிரங்களிடத்துல சிறிய இலக்கமாக காணப்படுகின்றமையினால மிக சிறிய எண் 1238 என்பதுதான் மிக சிறிய எண்ணாக வரும். இங்கே உங்களுக்கு நான் வட்டமிட்டு காட்டியுள்ளேன். எனவே மிக பெரிய எண்ணையும் மிக சிறிய எண்ணையும் உங்களால் இலகுவாக இனங்கண்டு கொள்ள முடியுமாக இருக்கும். ஆயிரங்களிடத்திலே கூடிய இலக்கத்தை கொண்டது மிக பெரிய எண்ணாகவும், ஆயிரங்களிடத்திலே பெருமானம் குறைந்த இலக்கத்தை கொண்ட எண் மிக சிறிய எண்ணாகவும் காணப்படும். எனவே நாங்கள் அடுத்த விடயத்துக்குள் செல்வோம். இங்கே பாருங்கள் மாணவர்கள், இன்னும் ஒரு வினா. பின்வரும் எண்களை மிக சிறிய எண்ணிலிருந்து மிக பெரிய எண் வரை வரிசைப்படுத்துங்கள். உங்களுக்கு வரிசைப்படுத்தும் போது கேட்கப்படும் இடத்து நீங்கள் ஒவ்வொரு எண்ணினுடையும் இடங்களை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். 4 இலக்க எண் என்று வரும் பொழுது அன்பான பிள்ளைகளே, 4 இலக்க எண் என்று வரும் பொழுது பாருங்கள், ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள். எனவே நீங்கள் அந்த அடிப்படையில் இவற்றை வகை பிரித்துக் கொள்வதனூடாக நீங்கள் மிகச்சிறிய எண்ணிலிருந்து மிகப்பெரிய எண், எனவே ஏறு வரிசை. இங்கே கேட்கப்பட்டிருப்பது ஏறு வரிசை. இரண்டு சொற்பிரயோகங்கள் மூலமும் உங்களிடம் வினவப்படலாம். தெளிவாக மிக சிறிய எண்ணிலிருந்து மிக பெரிய எண் வரையும் வரிசைப்படுத்துகன்னு கேட்கப்படலாம், அல்லது ஏறு வரிசைப்படுத்துகன்னு கேட்கப்படலாம். எவ்வாறு கேட்கப்பட்டாலும் இங்கு ஒரே விடயம்தான். அல்லது மிக பெரிய எண்ணிலிருந்து மிக சிறிய எண் வரைக்கும் வரிசைப்படுத்துகண்டோ அல்லது இறங்கு வரிசைப்படுத்துகண்டோ கேட்கப்படலாம். அவை இரண்டுமும் ஒன்றுதான். எனவே நாங்கள் பார்ப்போம். இந்த குறிப்பிட்ட எண்களில் தரப்பட்டுள்ள எண்களை வாசிப்போம். 2592, 2097, 2561. எனவே நாங்கள் ஆயிரங்களிடத்தில் உள்ள எண்களை பார்ப்போம். இங்கு 2, எந்த எண்ணிலும் 2, இந்த எண்ணிலும் 2. எனவே ஆயிரங்களிடத்தில் சமனாக இருக்கின்ற வேளையில் நாங்கள் நூறுகளிடத்தை பார்க்க வேண்டும். இங்கே நூறுகளிடத்தில் 5, இங்கே நூறுகளிடத்தில் 0, இங்கே நூறுகளிடத்தில் 5. எனவே மிக சிறிய எண்ணாக இந்த நூறுகளிடத்தில் பூஜ்ஜியத்தை கொண்ட எண் வரும். எனவே அதனை நாங்கள் முதலாவது எழுதுவோம். இங்கே எழுதிவிட்டோம். எனவே இந்த எண்ணை நாங்கள் எழுதிவிட்டோம். ஆகவே எஞ்சியுள்ள இந்த இரண்டு எண்களையும் பார்ப்போம். நூறுகளிடத்திலும் சமனாக உள்ளது. எனவே அடுத்த தானமாகிய நாங்கள் பத்துகளிடத்துக்கு வருவோம். பத்துகளிடத்தில் இங்கு 9 காணப்படுகின்றது, இங்கு 6 காணப்படுகின்றது. எனவே அடுத்தபடியான சிறிய இலக்கமாக காணப்படுவது இங்கு 6. ஆகவே இரண்டாவதாக அந்த எண் தான் இங்கு காணப்படும் 2561 என்பது. எனவே இறுதியாக உள்ள மிக பெரிய எண் 2592. எனவே மாணவர்களே, உங்களுக்கு இந்த விடயம் தெளிவாக விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு தரப்படுகின்ற எந்த எண்ணாக இருந்தாலும் நீங்கள் அதனை வகைப்பிரித்தல் நூடே மனதில் நிறுத்தி அதனுடைய இடங்களை மனதில் நிறுத்துவதன் மூலம் இலகுவாக உங்களுக்கு பிழையின்றி விடைகளை எழுத முடியும் என நம்புகின்றேன். எனவே இதுவரையிலும் நீங்கள் எம்மோடு இணைந்திருந்தமைக்கு நான் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். அத்தோடு இதனைத் தொடர்ந்து உங்களுக்கு செயலட்டைகளும் வழங்க உள்ளேன். அந்த செயலட்டைகளும் நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் எமக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.